உண்மைக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய இமயமலையே, வாழ்க்கையில உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய ஆழக்கடலே, உண்மை என்ற வார்த்தைக்காக தீயவரை சுட்டெரிக்கும் அக்னி பிளம்பே, வாழ்க்கையில எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் தீமைக்கு தலை வணங்காத சிங்கமே. யாரை பத்திங்க பேசுறோம்? நீங்க தாங்க அன்பார்ந்த தனுஷ் ராசி அன்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நிச்சயமாக நீங்க நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு நான் மனப்பூர்வமா நம்புறேன். அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சரி, என்ன விஷயம்? வந்த விஷயத்தை பேசலாமே. அதாவது இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்மளுடைய தனுஷ் ராசிக்காரங்க வாழ்க்கையில எந்த திசையில தலை வச்சு படுத்தா கோடீஸ்வர யோகம் உண்டாகும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும், செல்வம் பெருகும். அதே போல எந்த திசையில தலை வச்சு படுத்தா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிப்பை ஏற்படுத்தும், எந்த உறவு உங்களுக்கு நன்மை செய்யும், எந்த உறவு உங்களுக்கு தீமை செய்யும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதே போல் நீங்கள் எந்த ஆலயங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்கும், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் தயவு செஞ்சு தனுஷ் ராசி அன்பர்களே, பல சுவாரஸ்யமான புராண கதைகள்லாம் நான் சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். பொதுவாக இந்த தனுஷ் ராசிக்காரங்க யாருங்க? இவங்களுக்குன்னு ஒரு வரலாறு புராண கதை இருக்கணும்ல. அதுக்கு முன்னாடி ராசிங்க எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில், அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ராசிகளை வச்சு தான் மனிதர்களுடைய குணாதிசயங்களையும் வாழ்வியல அவங்க போகக்கூடிய பாதைகளுக்கு வழிகாட்டியாகவும் உருவாக்கப்பட்டது தாங்க இந்த ராசிகள். அப்படி இருக்கும்போது இந்த தனுஷ் ராசி எப்படிங்க உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய புராண கதைப்படி ஒரு காலத்துல மது கைடபன் அப்படின்னு ரெண்டு அசுரர்கள் இருந்தாங்க. இந்த அசுரர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம தவ கோலத்துல தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் வாயிலிருந்து வந்த இந்த வேதங்கள்ல சில முக்கியமான வேதங்கள் வெளியே வரும்போது அந்த வேதத்தை இந்த ரெண்டு அரக்கர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அதை பிடிச்சு ஆள் கடல்ல எடுத்துட்டு போய் மறைச்சி வச்சிட்டாங்க. அப்படி மறைச்சி வைக்கும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேதம் இல்லாததுனால இந்த உலகமே ரொம்ப இருண்டு போயிடுச்சு. அதாவது அறிவு, தர்மம், நீதி இது எல்லாமே வந்து அழியிற சூழ்நிலைக்கு போய் அக்கிரமம் தலையெடுத்து ஆடுச்சு. அப்படி இருக்கும்போது இந்த தேவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, உடனே ஓடி போய் மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தனை செஞ்சாங்க, வேண்டுதல் கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. எப்பா மகாவிஷ்ணு தெய்வமே, எப்படியாவது இந்த உலகத்தை காப்பாத்துங்க, அப்படி காப்பாத்தலைன்னா இந்த உலகம் அழிஞ்சிரும், நீங்க இந்த வேதத்தை மீட்கலைனாலும் இங்க உண்மை, நீதி, நேர்மை எல்லாம் தர்மமே அழிஞ்சிடும் அப்படின்னு முறையிடுறாங்க. அந்த முறையிட கேட்ட மகாவிஷ்ணு அவங்க முன்னாடி அயக்கிரீவர் அவதாரத்தை உருவெடுக்கிறார். அதாவது எப்படி அயக்கிரீவர் அவதாரத்துல பாதி மனுஷனாகவும் பாதி குதிரை வடிவத்திலையும் ஒரு கையில வில்லோட ஒரு கையில அம்போட வீர தோற்றத்தோட பிரதிபலிக்கிறார். பிரதிபலிக்கிறது மட்டும் இல்லாம தன் கையில் வச்சிருந்த வெள்ளி வில்லு அம்பை கொண்டு அந்த அசுரர்களிடம் மோதுறாரு. அப்படி மோதி அந்த அசுரர்களை கொன்று அந்த ஆழ் கடல்ல மறைச்சி வச்சு இருந்த அந்த வேதங்களை மீட்டுட்டு வந்து கொடுக்கிறாரு. அப்படி அந்த வேதங்களை மீட்டுட்டு வந்து கொடுக்கும்போது மறுபடியும் இந்த உலகத்துல தர்மம் தலை நிமிர்ந்து நின்னுச்சு. அதனால தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் இவங்க இந்த ஐகிரீவர் உருவத்தை பின்னாரு இந்த வானில, அதாவது வானில நட்சத்திர மண்டலத்துல ராசி மண்டலம், இந்த பனிரெண்டு ராசிகள்ல தனுஷ் ராசி அப்படின்னு ஒன்பதாவது இடத்துல நியமிச்சாங்க. அதாவது இத உருவத்தை பிரதிபலிக்கிற மாதிரி நட்சத்திர மண்டலத்துல பதிஞ்சாங்க. இப்படிதான் இந்த தனுஷ் ராசி உருவானதா புராண கதை இருக்குங்க. சரி, தனுஷ் ராசிக்கு அதிபதி யாருங்க? உங்களுக்கே தெரியும். அதாவது காலபுருஷ தத்துவத்தில பனிரெண்டு ராசிகள்ல ஒன்பதாவது ராசியாகவும் வில் அம்பு கொண்டு நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, பொதுவா உங்களுக்கு அதிபதி யாருங்க? எல்லாருக்குமே தெரியும். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அதாவது தேவர்களுக்கு குருவாகவும் நவ கிரகங்களில் ஒருவராகவும் முதன்மையானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் தனுசு ராசிக்கு அதிபதிங்க. இவர் எப்படிங்க பிறந்தாரு? அதாவது அங்கிரஹர முனிவர் அவருக்கும் சித் சித்ரா தேவி அவங்களுக்கும் பிறந்தவர் தாங்க இந்த குரு பகவான். இவருக்கு இன்னொரு பெயர் இருக்குதுங்க, பிரகஸ்பதி, அதாவது வியாழன் அப்படின்னு அழைக்கப்படுவார். சரி, குரு பகவான்னா யாருங்க? நீங்களே சொல்லுங்க. குரு இருக்கிறாருன்னா தலைமை பண்புங்க, நல்ல அறிவு, ஞானம், கல்வி, அதே போல நம்பிக்கை, தர்மம், நீதி, இதுக்கெல்லாம் குரு பகவான் தான் உறுதுணையாக இருப்பாருங்க. அதே போல அன்பு, கருணை, நல்ல முன்னேற்றம், செழிப்பு, இதுக்கு எல்லாம் குரு பகவான் தான் உறுதுணையாக இருக்கிறாருங்க. அப்ப ஒரு ராசிக்கு குரு இருக்கிறாருன்னா நிச்சயமாக அவங்க ஒரு ஆசிரியராக இருப்பாங்க, மற்றவர்களுக்கு முன்னோடியாக இருப்பாங்க. சரி, அப்படி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் இவங்களுடைய பலம் என்னங்க, அதே போல இவங்களுடைய பலவீனம் என்னங்க, அதை பத்தி பார்க்கலாங்க. பொதுவா தனுசு ராசிக்காரங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவங்க. இவங்க மனசுல என்ன தோணுதோ அதை ஓப்பனா வெளிப்படையா சொல்லிடுவாங்க. உதாரணமா தனுசு ராசிக்கு நண்பர்களே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நண்பன் தவறு செஞ்சான்னு வச்சுக்கோங்க, அதை வெளிப்படையா நீ செய்யறது தப்புடா அப்படின்னு நேரடியா சொல்லிடுவாங்க. அதே போல அதை கோபமாகவும் குற்றச்சாட்டோட இவங்க மனசுல வச்சு சொல்ல மாட்டாங்க. அப்படி உண்மைக்காக இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அதே போல இந்த உங்களை பொறுத்த வரைக்கும் ஆசை, பெரிய கனவோடு இருக்கக்கூடியவங்க. இவங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இலக்கு அப்படின்றது சின்னதாக இருக்காதுங்க, பெருசாக தான் இருக்கும். ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நான் பெருசாக செய்யணும், சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க பன்னிரெண்டு ராசியில தனுசு ராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. உதாரணமாக சொல்லணும்னா தனுசு ராசிக்காரங்க இவங்க ஒரு வேலைக்கே போறாங்கன்னு வச்சுக்காங்க. இந்த வேலைக்கு போனாலும் நாளைக்கு இதை நான் ஒரு தனி ஆளாக இருந்து பெரிய பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு பெரிய அளவில் பெரிய கனவோடு யோசிக்கக்கூடியவங்க இவங்க தாங்க. அதே போல் இவங்க நல்ல அறிவாளித்தனமாக இருப்பாங்க, நல்ல புத்தகம் படிப்பாங்க. இவங்களுடைய ஆசையை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெளியில் பயணம் செய்வாங்க, ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கூடியவங்க. ஒரு விஷயம் புதுசாக வருதுன்னா அதை கற்றுக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க.
ஒரு உதாரணமாக சொல்லணுமா, ஒரு சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ அது எப்படி அப்படின்னு நுணுக்கமாக கற்றுக்கிற மனப்பான்மை தனுசு ராசிக்காரங்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்றைக்குமே சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு கட்டுப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நல்லா சுதந்திரமாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், உற்சாகமாக வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. உங்களுக்கு நேரமே இருக்காது, ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் டைம் கிடைச்சா கூட போதும், அந்த கேப்பில் தனுஷ் ராசிக்காரங்க குடும்பத்துடன் இல்லைன்னா உங்கள் நல் நண்பர்களுடன் அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ஜாலியாக வாழ்வீங்க. அந்த நல்ல குணம் உங்ககிட்ட இருக்குங்க. சரி, உங்களுடைய பலவீனம் என்னங்க? உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரத்தில் தனுசு ராசிக்கு அதிக நேர்மையாக இருப்பீங்க. சில சமயம் அதுவே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதாவது உண்மையை பேசுகிறோம் அப்படின்ட்டு மனசில் இருக்கிறத தாராளமாக எடுத்து சொல்லிடுவீங்க. ஆனால் அதை கேட்குறவங்கள காயப்படுத்துறதுங்க. உதாரணமாக சொல்லணும்னா, எங்களுக்கு தெரியாததெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நீங்கள் தனுசு ராசிக்காரங்க சொல்லுவீங்க. இதெல்லாம் நீ செய்கிறதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் எங்களுக்கு சப்ப மேட்ரு அப்படின்னு நீங்கள் செய்வீங்க சொல்லுவீங்க. ஆனால் அது நீங்கள் ஜாலியாகவும் யதார்த்தமாகவும் சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. ஆனால் அது சில சமயம் அவங்க மனசை புண்படுத்திடுது. அடுத்ததாக உங்ககிட்ட ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும்னு ரொம்பவே ஆர்வமாக இருப்பீங்க. சில டைம் பார்த்துக்கலாம்பா அப்படின்னுவீங்க. ஒரு விஷயத்தில் இறங்கும்போது ஆர்வத்துடன் இறங்குவீங்க. ஆனால் அது போக போக சலிச்சு போயிட்டு போடா மெதுவாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டுருவீங்க. அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க ஜிம்முக்கு போய் சேர்ந்துருவாங்க. ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, நல்லா எனர்ஜியாக செய்வாங்க. ஒரு மாதம் கழிட்டும் பாரு, அதுக்கப்புறம் போகலாமா வேணாவா, சரி விடு யார் போகிறது அப்படின்னு விட்டுருவீங்க. அதே போல் சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்க, ஆனால் கட்டுப்பாடுகளை ஏற்றுக்க மாட்டீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் நான் இப்படி தான் வாழணும் அப்படின்னு சுதந்திரமாக நான் இங்கே போவேன், அங்கே போவேன், நான் எங்கன்னா போய் சுற்றிட்டு வருவேன், இந்த நேரத்துக்கு தான் வருவேன், நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு உங்களுக்கு கட்டுப்பாடு அப்பாவோ அம்மாவோ இல்லை கணவனோ மனைவியோ இல்லை இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் போகணும், இந்த நேரத்துக்கு போகணும், இவ்வளோ நேரத்துக்கு வரணும்னு சொன்னால் உங்களுக்கு கட்டுப்பாடு போட்டால் நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டீங்க. அது ஏற்றுக்கிற குணம் உங்ககிட்ட கிடையவே கிடையாது. அதே போல் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வேலைக்கே கூட போகிறீங்கன்னு வச்சுக்காங்க.
ஒரு ஒர்க்குன்னா எப்படி, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன? காலையில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸுக்கு போனாங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு வேலை முடித்து வீட்டுக்கு வந்துடுவோங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி உட்காந்து வேலை செய்கிற பக்குவம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. அப்படி மீறியும் நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு மூணு நாள் வேலை செஞ்சீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் வீட்டில் வந்து உட்காந்துருவீங்க, என்னாலாம் முடியாதுடா அப்படின்னு சொல்லுவீங்க. இது உங்களுடைய பலவீனமாக இருக்குங்க. அதே போல் அதிக தன்னம்பிக்கை சில நேரத்தில் அதுவே உங்களுக்கு தவறான வழிக்கு கொண்டு போயிருங்க. உதாரணமாக சொல்லணும்னா, எதையும் நான் பண்ணிடுவேன்பா, என்னால் முடியும்பா, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு அதிக தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. ஆனால் அதுவே சில சமயத்தில் சாத்தியம் இல்லாமல் போகும். அதில் நீங்கள் பலவீனம் ஆயிடுவீங்க. ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸே நீங்கள் செய்கிறீங்கன்னா கூட அது முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சதாகவே இருந்தாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனீங்கன்னா வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆ இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு, இதே அப்படியே பெருசாக பண்ணுற பண்ணுறேன் பாரு, சும்மா தெறிக்க விட்றேன் பாரு அப்படின்னு சொல் சொல்லி சில சமயம் சிக்கலில் போய் மாட்டிடுவீங்க, பணத்தை இழப்பீங்க, அதால் பிரச்சனைகள் உண்டாகும். பிரச்சனை மட்டும் இல்லாமல் கடன், கேஸு, கோர்ட்டு, வழக்கு அப்படின்னு சில டைமு பெரிய ரிஸ்க்கை எடுத்து சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க. இது எல்லாம் உங்களுடைய பலவீனம். அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உண்மையாக இருப்பீங்க, உயர்ந்த லட்சியத்தோட வாழக்கூடியவங்க, நல்ல அறிவு, கல்வி, ஒரு விஷயத்தில் ஆர்வமாக இருப்பீங்க, எங்கேயுமே சுதந்திரத்தை எதிர்பார்ப்பீங்க. இது எல்லாம் உங்களுடைய பலம். அதே பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சில டைமு அதிக உண்மையாக இருக்கிற மாதிரி, நேர்மையாக இருக்கிற மாதிரி காமிச்சிருவீங்க. பொறுமை உங்ககிட்ட கிடையாது. சில டைமு கட்டுப்பாட்டுக்களை வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் அதிக தன்னம்பிக்கை உங்களுக்கு பலவீனத்தை உண்டாக்குதுங்க. இதுதான் தனுசு ராசியோட பலம், பலவீனம். சரி, இப்பேற்பட்ட தனுசு ராசிக்காரங்க எந்த திசையில தலை வைத்து படுத்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும், அதே போல் எந்த திசையில தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி இப்போ முழுமையாக பார்க்க போகிறோங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிபதி குரு பகவான் அப்படின்றதுனால குரு அப்படின்னாவே அறிவு, செல்வம், தர்மம், ஆசீர்வாதம். ஓகேங்களா? அதனால தனுசு ராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு குரு திசை வடகிழக்கு திசையில தலை வைத்து படுக்கிறது நல்ல யோகத்தை கொடுக்குங்க. அதாவது நான் சொல்ல வர்றது ஈசானி மூலையில நீங்க தலை வச்சு படுக்கிறது உங்களுக்கு குழந்தை பாக்கியம், கல்வி, செல்வம், குடும்ப சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஈசானி மூலை அப்படின்றது பரமசிவனுடைய திசையாகும். இந்த திசையில நீங்க தலை வச்சு படுத்தீங்கன்னா ஆன்மீகமும் அறிவும் கிடைக்கக்கூடிய திசைங்க. உதாரணமா சொல்லணும்னா தனுசு ராசிக்காரங்க மாணவர்களாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
நீங்கள் வடக்கு திசையில் தலை வச்சு படுத்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் அதிகமாக கிடைக்கும், மெமரி பவர் அதிகரிக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு, பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வர உதவும். அதே போல் வேலை செய்கிறவங்களுக்கு பேரு புகழ், பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே கிடைக்குங்க. சரி, எப்படிங்க வ வட திசையில் வடகிழக்கு திசையில் படுக்க முடியும்? சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படுக்கக்கூடாத திசை என்ன அப்படின்னு முதல்ல பார்க்கலாங்க. தெற்கு திசையில் முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் இத்தனை நாளாக படுத்தாலும் சரி இனி படுக்காதீங்க. ஏன்னா இது யமனுடைய திசை. பொதுவாக மற்ற ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய ராசி கட்டத்தின்படி யம திசையில் படுக்கும்போது அவங்களுக்கு செல்வங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஆயுள், நீண்ட ஆயுள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யமன் திசையில் படுக்கும்போது தலை வச்சு படுத்தீங்கன்னா உடல் சோர்வு ஏற்படும், சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும், உடலில் நோய் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மன அழுத்தம் வரும். வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் உண்டாகும். கேஸ், கோர்ட்டு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் பணம் வந்தாலும் அது உங்கள் கையில் நிற்காது, கடன் வாங்க வேண்டிய சூழல் வரும். இதனாலேயும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக மேற்கு திசை. இதை எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வருண் பகவானுடைய திசையாக இருக்கிறதுனால இந்த திசையிலையும் நீங்கள் தலை வச்சு படுக்கக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் தலை வச்சு படுத்து இருந்தாலும் இனி தலை வச்சு படுக்காதீங்க. ஏன்னா இந்த திசையில் வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் அதிகமாக வரும், பிரச்சனைகள், தேவையற்ற பிரச்சனைகள் வரும், செலவு அதிகரிக்கும், குடும்பத்தில் கஷ்டங்கள் வரும், செலவுகள் அதிகமாக வரும். உதாரணமாக வந்து ஒரு தனுசு ராசிக்காரர்கள் மேற்கு திசையில் தலை வச்சு படுக்கிறவர் பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகாதுங்க. அதே போல் இதனால் நீங்கள் கையில் இருந்த பணத்தையும் இழக்க நேரிடும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். இன்னொரு பக்கம் மற்றவர்கள் மூலமாகவும் பிரச்சனைகள் வரும். அதனால் மேற்கு திசையிலும் தெற்கு திசையிலும் தனுசு ராசிக்காரர்கள் தலை வைத்து படுக்காதீங்க. சரி, தனுசு ராசிக்காரர்கள் எந்த திசையில தலை வச்சு படுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில தலை வைத்து படு படுக்கிறது நல்லதுங்க. ஆனால் நீங்க கேட்கலாம், இது வந்து பூமியோடைய காந்த ஈர்ப்பு விசைப்படி வடக்கு திசையில நம்ம தலை வச்சு படுத்தா உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு கேட்பீங்க. ஆனா வடக்கு திசை குபேரனுடைய திசைங்க. அதனால குறிப்பா தனுசு ராசிக்காரர்கள் நீங்க தலை வச்சு படுத்தீங்கன்னா செல்வம் உங்களுக்கு கிடைக்குங்க.
அதாவது வியாபாரம் செய்யறீங்கனாலும் உங்களுக்கு வியாபாரம் மேலும் மேலும் பெருகும். வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் நிலம் எல்லாம் வாங்குவதற்கான சூழல் அமையுங்க. உங்களுக்கு நிதி வளர்ச்சி கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக லாபம் கிடைக்கும். அதே போல் கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கிறது நல்லதுங்க. அதே போல் லாபமும் பெருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. மகிழ்ச்சியாக ஆன்மீகமாகவும் கோயிலுங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அடுத்ததாக கிழக்கு திசை. கிழக்கு திசை இந்திரனுடைய திசை. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா சூரியன் உதயமாகும் திசை, சூரியனுடைய திசை. அதனால் நீங்கள் கிழக்கு திசையை பார்த்து தலை வைத்து படுக்கும்போது உங்களுக்கு இயல்பாகவே அறிவு, கல்வி, ஞானம், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே கிடைக்கும். நூறு சதவீதம் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்குங்க. பிள்ளை இல்லாதவங்க தனுசு ராசிக்காரர்கள் கிழக்கு திசையில தலை வச்சு படுத்தீங்கன்னா நிச்சயமாக பிள்ளை பெறும் பாக்கியம் கிடைக்குங்க. ஏன்னா சூரியன் யாரு? அதிகாரம், அரசியல், அரசாங்கம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல பேர், புகழ் இது எல்லாமே கிடைக்கும் கிழக்கு திசையில நீங்க தலை வச்சு படுக்கும்போது. ஆகையால தனுசு ராசிக்காரர்கள் வடகிழக்கு திசை, வடக்கு திசை, கிழக்கு திசை இந்த மூணு திசையில நீங்க படுத்தீங்கன்னா வாழ்க்கையில கோடீஸ்வர யோகம் உண்டாகும். செல்வம் பெருகும், பணம், இடம், பொருள், வண்டி, வாகனம் எல்லாம் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். வேலை வேலை செய்கிற இடத்துல ப்ரொமோஷன், தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் லாபம், சந்தோஷம், குடும்பத்தில் குழந்தை, கணவன் மனைவி அந்யோன்யம், கல்வியில முன்னேற்றம் இது எல்லாமே கிடைக்குங்க. ஆனால் மேற்கு திசை தெற்கு திசையில் படுத்தீங்கன்னா தொழிலில் நஷ்டம், வியாபாரம் முன்னேற்றம் இல்லாமல் கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நீங்கள் தொழில் செஞ்சினா தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், அதே போல் உடல் ஆரோக்கியம் பாதிப்பு இது எல்லாமே உண்டாகுங்க. ஆகையால் தனுசு ராசிக்காரர்கள் எந்த திசையில் படுக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். அடுத்ததா தனுசு ராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் குரு பகவானுடைய ஆலயம், அதாவது ஆலங்குடியில குரு பகவானுடைய ஸ்தலமாக இருக்கிறதுனால நீங்க தயவு செஞ்சு அந்த ஆலயத்துக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. அதே போல விஷ்ணு ஆலயங்கள், திருப்பதி, ஸ்ரீரங்கம், அப்பங்குடி பெருமாள் கோயில், இந்த ஆலயங்களுக்கெல்லாம் நீங்க சென்று குருவோடைய ஆற்றலை பெறுங்க, விஷ்ணுவோடைய ஆதரவும் பெறுங்க. அதே போல அதே போல தட்சிணாமூர்த்தி குரு தெய்வமாக தர்மத்தை காக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டீங்கன்னா அறிவு, செல்வம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக குரு வியாழக்கிழமை நாட்களில் தனுஷ் ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது நல்லதுங்க. அதே போல மஞ்சள் பூக்களை கொண்டு குருவை வழிபாடு செய்யறது நல்லது. கடலை பருப்புல நெய்வேத்தியம் வைத்து குரு பகவானை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். முடிஞ்சா வியாழக்கிழமை நாட்களில் பசு சிறுமிகளுக்கு உணவு, மஞ்சள் ஆடைகளை நீங்கள் தானமாக வணங்கினால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் ஓம் குரு ஹோமம் பண்ணுங்க, குரு பஞ்சாங்கம் பரிகாரம் செய்யுங்க, நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.